உலகின் மிகப்பெரிய கணபதி, அதுவும் தாய்லாந்தில் தான் இருக்கு. கூகுள் செய்து வழிபடலாம். அன்றாட செலவுக்கு பணத்தட்டுப்பாடுகள், திருமண தாமதங்கள்லாம் இருந்தா அவரை மனசார வழிபட்டால் உடனே அது சரியாக துவங்கும். எத்தனையோ பேர் நினைக்கிறோம், ஏண்டா எங்க போனாலும் ஏதோ ஒரு அடிப்படுதுடா அப்படின்லாம் நினைக்கிறவங்க இந்த மவுண்ட் பிரம்மோ கணேஷான்னு கூகுள் பண்ணா வருது இல்லையா படம், அந்த படத்தை செல்போன்ல கும்பிட்டாலும் சரி, இல்லை டவுன்லோட் பண்ணி பேக்கெட்ல வச்சுக்கிட்டாலும் சரி, வழிபட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில திடீர்னு பார்ப்பீங்க, எல்லாமே ஒரு பாசிட்டிவா லைஃப்ல மாறுவதை அனுபவத்திலே உணரலாம். இதே போல இந்தோனேஷியாவின் அந்த ரூபாலையும் ஒரு கணபதி ஒருவர். விநாயகரை எப்பொழுதெல்லாம் நினைக்க துவங்கி விட்டோமோ வாழ்க்கை இனிக்க துவங்கிவிடும். விக்கிரகம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹைட்ல இருக்குன்னா அதை போல 6 மடங்கு அரிசி அந்த ஒரு நாள் உங்க வீட்டுல இருந்தா அன்னதானம் செய்யணும்னு ஒரு ரூல் இருக்கு. அப்ப எதுக்காக இந்த விநாயகர் வழிபாடுன்னா, அவர் அளவுக்கு ஒரு விநாயகனை செய்து 6 மடங்கு அரிசியை அடுத்தவருக்கு அன்னதானம் செய்யும் பொழுது எல்லோருக்குள்ளும் ஒரு கணேசன் இருக்கிறான். இந்த கணேசன் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறான். பலகாரம் என்று சொன்னால் இனிப்பு கொள்ளுக்கட்டை, வெள்ளை கொள்ளுக்கட்டை, அல்லது ஒன்றும் இல்லைன்னா பொட்டுக்கடலையே கொஞ்சோண்டு வெள்ளத்தோட மிக்ஸ் பண்ணி வைக்கிறது, பொரி, அவல், சிறிய பாயசம், எதை வேண்டுமானாலும் படைத்து அதை மற்றவருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம். இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலே அந்த விநாயகருக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நம்ம குழந்தைப்பா இவன், நம்ம பையன் இது, நம்ம பொண்ணு இது, இவங்களை காப்பாற்றணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். எனவே தான் நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் சகோதரி. கேள்வி
பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். அந்த வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் நமது Rani Online நேயர்களுக்கு பெருகட்டும். சிவ சிவா. கேளுங்கம்மா.
இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி பத்தி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி கூடவே ஒருத்தர் கூட்டு வந்திருக்கீங்க, அவரை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு போலாமே.
ஆமாம், நம் நேயர்களுக்கு கணபதி ராம் என்று சொல்லக்கூடிய விநாயகனது இந்த திருவுருவ வடிவம் அனைத்து நலத்தையும் தரட்டும். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில எல்லா வெற்றியும் பெற வேண்டும் என்று சொன்னார். இன்னி வரைக்கும் நான் எல்லா பேட்டியும் துவக்கும் பொழுதும் வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே அப்படின்னு தான் துவக்கியிருப்பேன். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில பெரும் வெற்றி வேண்டும். அந்த வெற்றி எளிமையாக கிடைக்க வேண்டும், இனிமையாக கிடைக்க வேண்டும். ரொம்ப சிரமப்பட்டு பூஜை பண்ண சொன்னா யாருக்கும் நேரம் கிடையாது. எல்லாரும் காலையில ஆஃபீஸ் போயிடுறாங்க, மாலையில் வரவேண்டியதாக இருக்கிறது. பிறகு குழந்தைகளின் படிப்பு, எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை, இத்தனைக்கிடையிலே வழிபாடும் தேவை. அப்போதான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வலிகள் நீங்கும் என்பதை அனைவரும் அறிவர். அதே போல அந்த வழிபாடு என்பது நம்மால ஒரு காலகட்டத்தில் இருப்பது போல எல்லா வித சட்ட திட்டங்கள், ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய சூழ்நிலை கலியுகத்திலே கிடையாது. அவரவர் அபார்ட்மெண்ட்டிலே ஒரு சிறிய குடிசை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ எளிமையா வழிபடணும் அப்படின்னு சொன்னா இருக்கிறதுலேயே சிறந்த வழிபாடு விநாயகர் வழிபாடு. சில மந்திரங்கள்லாம் சொன்ன தவறா சொல்லிட்டா ஏதோ ஒரு பலனை கொடுத்துருமோன்னு அஞ்சுவாங்க. விநாயகர் மந்திரத்துக்கு மட்டும்தான் தவறாக சொன்னாலும் நல்ல பலனையே தரும் என்று ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷி சொல்லுவார்.
ஓ,
அதே போல கூப்பிட்ட குரலுக்கு குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே அப்படின்வாங்க. அந்த குழந்தை என்பது என்ன? பால கணபதி. எப்பெல்லாம் கணபதி எங்களுக்கு துணவாப்பா, கணேசா எங்களுக்கு துணவாப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டோம்னா மஞ்சள் பிள்ளையாரில் வைத்தாலும் அவர் வருவார். அதே போல் மனதால் அழைத்தாலும் வருவார். இங்க நீங்க சாஃப்ட் டாயா வாங்கி வச்சு விநாயகா எனக்கு உதவ மாட்டியா கண்ணா, எனக்கு ஒரு ஆரோக்கியம் தரமாட்டாயா, எனக்கு என் கடன் பிரச்சனைகளை தீர்க்க மாட்டாயா, குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை தா என்றெல்லாம் வேண்டிக் கொண்டார். மனசால வேண்டிக்கிட்டாலே போதும்,
சோ அந்த சாஃப்ட் டாய் தான் இன்னைக்கு வந்திருக்காரு கணேஷ் ராம் ரூபத்துல.
வந்திருக்கார்.
அவர் மூலியமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? கணேஷ் ராம் என்ன சொல்றாரு?
அப்போ கணபதி ராமின் கருத்து என்ன நாம புரிஞ்சுக்கணும். கணபதி என்று சொன்னாலே உலகத்திலே முதன் முதலிலே ஹெட் சர்ஜரி என்று தலையில் ஒரு சர்ஜரி நடந்த ஒரு கதை என்ன, எல்லா ஒரு புராண கதைக்குள்ளும் ஒரு கருத்து இருக்கும். அப்பொழுது தலையிலே ஒரு விபத்து, அந்த விபத்தினால் தலையில் சில செயல்களை மாற்ற வேண்டிய தன்மை. சாலையில் செல்கிறோம். இந்த சாலையில செல்லும் பொழுது எதிரில் யார் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். நம்ம வேகமா போறோம், நம்ம காதுல ஏதோ ஒன்றை போட்டுக்கிட்டு நம்மளை நாமளே மறந்துட்டு சாலையில பக்கத்துல ஹார்ன் அடிக்கிறானா, எதிர்த்தாப்புல வரவன் யாரு, இங்கே இத்தனை பேர் சென்று கொண்டிருக்கிறார்களே என்பதெல்லாம் கவலை இல்லாமல் அந்த இடத்திலே கவனத்தை செலுத்தாமல் வண்டி ஓட்டுகிறோம். இது முதல் தவறு ஒண்ணு. ரெண்டாவது, எதிரில் வருபவரும் தலைக்கவசம் அணிந்திருக்க வேண்டும், பாதிப்புகளை குறைக்கும். நாம யோசிக்க வேண்டியது, எதிரில் சாலையில் செல்பவர் நமக்கு அறியாமல் நமக்கு வேண்டப்பட்டவராக கூட இருக்கலாம். இப்ப புராணத்துல கடவுள் எதுக்காக இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்கிறார் என்றால், நாம் கலியுகத்திலே ஒரு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அப்போ கணபதி ராம் சொல்லக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்திக்கான மெசேஜ் என்னன்னா, தலைக்கவசம் அணிந்து சாலையில் செல்லுங்கள், சாலையில் செல்லும் பொழுது சாலை விதிகளை மதியுங்கள்.
வாழ்க்கையில சின்ன சின்ன செயல்களில் கவனத்தை செலுத்த துவங்கிவிட்டால் பெரும் வெற்றிகள் வந்துவிடும். விநாயகருக்கு பாருங்க, காது ரெண்டும் பெருசா இருக்கு. நாம நிறைய பேர் நிறைய பேசுறோம், ஆனா கேட்கறது அடுத்தவன் என்ன சொல்றான்றதை கேட்கறது கிடையாது. First begin to listen, கேட்க துவங்குங்கள், உலகம் உங்களை பார்க்க துவங்கும் என்பதும் விநாயகர் நமக்கு அறிவுறுத்துகிறார். அதே போல நிறைய பேருக்கு எழுதும் பழக்கமே இப்ப கிடையாது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ரிட்டன் பிராக்டிஸ் என்பது மிக மிக முக்கியம். உலகத்திலே வியாசர் எனும் ஆசிரியர் சொல்கிறார், விநாயகர் தன் கொம்பை ஒடித்து எழுதுகிறார். அதுதான் இன்றும் மகாபாரதம் என்று நாம் படித்து கொண்டிருக்கிறோம். அப்போ எழுது, நீ எழுதப்படுவாய். விநாயகரை போல தினமும் நல்லவற்றை எழுத வேண்டும். ஆசிரியர் சொல்லுவதை அவ்வப்போது எழுதி படிப்பது என்பது ஒரு நல்ல பழக்கம். அது உங்கள் கையெழுத்தை மட்டுமல்ல, தலையெழுத்தையும் மாற்றிவிடும், முன்னேற்றிவிடும் என்பதும் விநாயகரின் வடிவம் நமக்கு அறிவுறுத்த ஒரு பெரும் கருத்தாகும். இந்த வடிவங்களிலே முன்னால் ஒரு மோஷிகம் எலி இருக்கிறது. நாம் உலகத்திலே மனிதனுடைய டிஎன்ஏ என்பதுடன் அதிகம் ஒத்துப்போவது எலியின் டிஎன்ஏ தான் என்கிறார்கள். எனவே மருத்துவ ஆய்வுக்காக, இந்த ஜீன்ஸை பற்றின மருத்துவ ஆய்வுக்காக எலிகள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. அதற்கு நன்றி செலுத்துவதற்காக ஐரோப்பாவிலே இந்த ஜெனட்டிக்கல் ஆராய்ச்சி செய்யக்கூடிய மையத்திலே எலியின் வடிவத்தை வைத்திருக்கிறார்கள். நாம் என்ன பண்றோம்? விநாயகரின் வடிவத்தின் முன் எலியின் வடிவத்தை வைத்து வழிபடுகிறோம். அதாவது எந்தெந்த உயிர்கள் நமக்கு ஏதோ ஒரு வகையிலே சிறு நன்மை செய்கிறதோ அதை போற்றுகிறோம். விநாயகரின் இருபுறமும் பாம்புகள் இருக்கின்றன. எலியும் பாம்பும் எதிரி. அப்பொழுது அதற்கு இரண்டையும் சமன்படுத்தி விநாயகர் இருக்கிறார். உலகத்துல நல்லதும் இருக்கும், தீமையும் இருக்கும். இரண்டையும் பேலன்ஸ் பண்ணி இருக்க பழகிட்டோம்னா விநாயகனை போல வாழ்க்கையிலே நம்பர் 1ஆக இருப்போம். நாமும் தும்பிக்கை போல ஒரு நம்பிக்கை வந்துவிடும், அடுத்தவரை தூக்கிவிடக்கூடிய ஆற்றல் வந்துவிடும். மேலும் இதிலே பெற்றோர் அறிந்து கொள்ள வேண்டியது, இது போன்ற பண்டிகைகள் வரும்பொழுது வெளிநாடுகளில் நான் பார்க்கிறேன், நீங்க சீனர்களோட பண்டிகையெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கோயில்களில் கூட்டம் ஜாஸ்தி இருக்கும், கேளிக்கை இடங்களிலே கூட்டம் கம்மியாக இருக்கும். எனினும் நான் இங்கே பார்க்கக்கூடிய நிகழ்வு, கோயில்களில் ஒரு 3 நாள் லீவ் வந்துருச்சுன்னா கோயிலில் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் கேளிக்கை இடங்களிலே கூட்டம் அதிகமாக மாறிவிடுகிறது. அப்போ நாம் எதை சொல்லித் தருகிறோமோ, அதைத்தான் குழந்தைகள் பற்றி கொள்ளும். இறை நம்பிக்கை மற்றும் வழிபாடு போன்ற நல்லவற்றை பழக்கும் பொழுது அடுத்த சமுதாயம் என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலிலே வளரும். விநாயகருடைய வழிபாடு என்பதே உடற்பயிற்சியும் கலந்தே இருக்கிறது. விநாயகரை சுத்துறோம் ஒரு 3 தடவை, விநாயகர் முன்னால தோப்புக்கரணம் போடுறோம் ஒரு 9 தடவை, ஸ்குவாட்டிங் ஒரு பெரிய எக்ஸசைஸ்ன்றான் அந்த உட்காந்து எந்திரிக்கிறதெல்லாம். இத்தனை நல்ல விஷயங்களும் கலந்திருக்கக்கூடியது விநாயகரது வழிபாடு. அதே போல அவருக்கு சிதற தேங்காய் இடுகிறோம், அந்த தேங்காயும் ஏழை எளியவருக்கு பயன்படுத்துகிறோம். அதே போல அந்த சிதற தேங்காய் உடைக்கும் பொழுது இந்த உலகம் மாயை என்பதும் ஒரு புரிதல் நமக்குள் ஏதோ ஒரு நிலையிலே ஏற்பட துவங்குகிறது. தேங்காய் உடையும் பொழுது உள்ளே இளநீர் இருக்கிறது. வாழ்க்கையும் அதுபோலத்தான். ஒரு முயற்சி செய்து ஒரு செயலை அச்சீவ் செஞ்சிட்டோம்னா அதில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட் இனிமையாக இருக்கிறது.
ஐயா, இப்ப நம்ம கணபதி ராம் பத்தி பார்த்தாச்சு, அவர் என்ன மெசேஜ் சொல்றாருன்னு சொல்லிட்டீங்க. முதல் இது, இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு சாலை விதிகளை மதிக்க வேண்டும் அப்படின்னீங்க. இப்ப நம்ம வீட்டுல விநாயகர் வாங்கி கும்பிடுறோம் இல்லையா, அப்ப வந்துட்டு எல்லாருமே பெரும்பாலானவர்கள் வாங்குறது வந்துட்டு களிமண் பிள்ளையார் தான் வாங்குவாங்க. இப்ப அதை வாங்கி வீட்டுல எத்தனை நாள் வச்சிருக்கலாம்? சிலர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு மாலையே எடுத்துட்டு போய் வச்சிருவாங்க கோயில்ல, சிலர் மறுநாள் வைப்பாங்க, சிலர் மூணாவது நாள் எடுத்துட்டு போய் வைப்பாங்க, சிலர் 5, 7, 9, 11 நாள் வரைக்கும்லாம் வைக்கிறாங்க. இது எத்தனை நாள் வைக்கலாம் சாதாரணமா?
அம்மா, விநாயகர் வழிபாடை பொறுத்த மட்டிலே களிமண் பொம்மைகள் சிறப்பு. முதல் விஷயம், இந்த கெமிக்கலால் ஆன விக்கிரகங்கள் வேண்டாம். ரெண்டாவது, இது போன்ற விக்கிரகங்களை உருவாக்கக்கூடிய தன்மை. இப்போ ஒரு விக்கிரகம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹைட்ல இருக்குன்னா அதை போல 6 மடங்கு அரிசி அந்த ஒரு நாள் உங்க வீட்டுல இருந்தா அன்னதானம் செய்யணும்னு ஒரு ரூல் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது,
ஓ, கரெக்ட். ஒரு அடி பிள்ளையார் வாங்குறோம்னா அப்ப 6 அடி அளவுக்கு அரிசியை வந்து நம்ம உணவு சமைச்சு மத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும்னு ஒரு ரூல் இருக்கு.
சூப்பர்.
அப்ப என்னன்னா, அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க கிராமங்கள்ல, இந்த விநாயகரை உருவாக்கும் பொழுது அதற்குரிய மண், அதில் சிறிது தேன், அப்புறம் ஏதோ மூலிகையெல்லாம் போட்டு, நான் ஒரு சித்தர்கிட்ட இதை நேர்லயே நான் பார்த்திருக்கேன், உருவாக்கிடுவார். இவ்வளவு பெரிய விநாயகரை உருவாக்கிட்டு, சின்ன விநாயகர்கள் தான். ஏன்னா அது போல 6 மடங்கு அரிசி கொடுக்கணும்னா எல்லாருக்கும் சாத்தியமா? அப்போ இவ்வளவு பெரிய விநாயகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரை போல ஒரு 6 மடங்கு அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாள் உங்க வீட்டுல அந்த விநாயகர் இருந்தாருன்னா அந்த 6 மடங்கு அரிசி, சற்று வெல்லம், ஒரு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான விஷயம்னு வச்சுக்கோங்களேன், அதை அன்னதானமாக யாருக்காக தந்து விடுவார். 3 நாள் உங்க வீட்டுல இருந்தாருன்னா அப்போ அதையே பெருக்கிக்கோங்களேன், 3 × 6. அப்போ விநாயகரை வைத்திருக்கிறீர்கள் என்றால் சிறிய அளவு விநாயகரை வைத்திருக்கும் பொழுது அந்த அளவு அன்னதானம் சாத்தியம். நான் சொல்றேன், ரொம்ப பெரிய அளவுல வச்சுட்டோம்னா நமக்கு அதுக்கு அந்த அளவுக்கு அரிசி அன்னதானம் பண்ணணுமே, கரெக்டா உங்களுக்கு? அப்ப எதுக்காக இந்த விநாயகர் வழிபாடுன்னா, அவர் அளவுக்கு ஒரு விநாயகனை செய்து 6 மடங்கு அரிசியை அடுத்தவருக்கு அன்னதானம் செய்யும் பொழுது எல்லோருக்குள்ளும் ஒரு கணேசன் இருக்கிறான், இந்த கணேசன் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறான், சுற்றி உள்ளவர்களுக்குள்ளாரும் ஒரு இறைத்தன்மை இருக்கு அப்படின்னு உணர்த்துறதுக்காகத்தான் இந்த ஒரு வழிபாட்டு முறையை உருவாக்கினார்கள். அதே போல அருகம்புல் எப்பவுமே தெரியும், விநாயகருக்கு மிக மிக பிரியமானதுன்னு சொன்னால் வெள்ளருக்கம்பூ, விநாயகர் அருகம்புல்.
ம். பூவு அருகம்புல்.
அப்போ அந்த அருகம்புல் வன்னி மரமும் விநாயகருக்கு ரொம்ப விசேஷம், வன்னி மர இலைகளும் ரொம்ப பிடிக்கும். அப்ப என்ன அப்படின்னா, விநாயகருக்கு அந்த அருகம்புல்லை காலுக்கு பாதத்துக்கு 2, கைக்கு 2, தலையில சிறிது வைத்து வழிபட வேண்டும். அதையும் தவிர விநாயகருக்கு மோதகமித்திரை அப்படின்னு உண்டு. சிலருக்கு இது கூட இருக்காது.
ம்.
எத்தனையோ ஏழை எளியவர்கள் இருப்பார்கள். அல்லது வெளிநாட்டுல இருக்கேன் நான், எங்க சார் நானே ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஸோட தங்கிட்டு இருக்கேன், நான் போய் இதெல்லாம் செய்ய முடியுங்களான்னா, இப்படி இருக்கக்கூடிய கையை இப்படி வைத்து கொண்டு ஒரு குவிந்தார் போல, அது பேர் மோதக முத்திரைன்னு பேரு.
சோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த முத்திரையை செய்யணும்.
அப்ப செய்யணும். இங்க கையில ஒரு லட்டுவோ அல்லது ஒரு மோதக கொள்ளுக்கட்டையோ இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு, விநாயகா விக்னேஸ்வரா, வாழ்க்கையில எல்லா செல்வத்தையும் தாப்பா, மகாலட்சுமியோட அருள் வேணும், எனக்கு சரஸ்வதியோடைய அருள் வேண்டும், பராசக்தியின் அருள் வேண்டும், எனக்கு உன்னை விட்டா வேற யாருமே கதி இல்லை, கணபதியே என்னை காப்பாத்துன்னு மனசார விநாயகனை கற்பனை பண்ணணும்.
ம். ம். ம்.
நாம எடுத்த உடனே நான் சொல்றது எளிமையா தெரிஞ்சாலும் இதுதான் ரொம்ப கஷ்டம். கண்ணை மூடி கற்பனை பண்ணணும் அப்படின்னா விநாயகருடைய வடிவத்தை நீங்க மைண்டுக்குள்ள எப்பவுமே போட்டோவில் பிரிண்ட் அவுட் எடுக்கிறது ஈஸி, ஆனா எந்த கேமராலேயே கூட எடுத்துடலாம். ஆனா இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய உருவத்தை கண்ணை மூடி மனசுக்குள்ள நினைக்கிறதுன்றதுக்கு பார்த்தீங்களா ரொம்ப ரொம்ப சிரமமான வேலை. தலையிலே ஒரு தங்க கிரீடம், ஒரு தும்பிக்கை, அது வலம்புரியா இருக்கலாம் இடம்புரியா இருக்கலாம் அவரோடது. அப்புறம் அவரது வலது கொம்பு கொஞ்சம் உடஞ்சிருக்கு, இடது கொம்பு கரெக்டா இருக்கு, கையில புத்தகத்தை வைத்திருக்கிறார், மோதகத்தை வைத்திருக்கிறார், பாசாங்குசத்தை வைத்திருக்கிறார், தங்க நாற்காலியில இருக்கார், நல்ல கோல்டு ட்ரெஸ் போட்டிருக்கார், தொந்தியும் தொப்பையுமா இருக்கார். கற்பனை பண்ணி பாருங்களேன் ஒரு 5 நிமிஷம். கீழே எலி இருக்கு, பாம்பை பூனல் போல இட மார்பிலே தரித்திருக்கிறார். கற்பனை அப்படியே மாலை, ரோஜாப்பூ மாலை இருக்கு, வாசனையா அப்படியே திரவியங்கள் இருக்கு. கற்பனை செய்து பாருங்களேன். உங்கள் உள்ள தாமரையிலே அங்கே விநாயகர் இருக்கிறார், நீங்கள் மோதகத்தை வைத்திருக்கிறீர்கள், விநாயகர் உங்களுக்கு பெரிய செல்வத்தை தருகிறார், சுற்றிலும் பெரிய வீடு வசதி வாகனங்கள்லாம் இருக்கு, விநாயகர் காது அப்படியே அழகா ஆடுது. அப்படியே கற்பனை பண்றீங்க,
இந்த முத்திரையை இப்படியே வச்சு விநாயகரை கற்பனை பண்ணி மனசாலே கும்பிட்டுக்கலாம்.
ஒரு கற்பனை பண்றீங்க மனசார எங்க உட்காந்துருக்கீங்களோ, அதுக்கெல்லாம் எந்த ரூல்ஸும் கிடையாது. கற்பனை பண்றது.
வேற ஏதாவது முத்திரை இருக்காயா?
இதே போல இன்னொரு முத்திரை பேர் கணேச முத்திரை அப்படின்னு பேர். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு முத்திரை. ரெண்டு கை இப்படி எடுத்துக்கிறீங்க, உங்க இடது கை இப்படி மேலே இருக்கு, இந்த வலது கை கீழே இருக்கு, அப்படியே திருப்புறீங்க. அப்புறம் இதை இப்படி பண்றீங்க, பிடிச்சிக்கிற மாதிரி. மீண்டும் இப்படி வச்சுக்கிறீங்க, இந்த உள்ளங்கையை இப்படி கையை கொண்டு வரீங்க. கொண்டு வந்துட்டு இப்படி வச்சுக்கிட்டு உங்க இருதயத்துக்கிட்ட, விநாயகா நான் நல்லா இருக்கணும்ப்பா, என் குடும்பம் நல்லா இருக்கணும்ப்பா, எங்களோட கஷ்டங்கள்லாம் தீர்ந்து விடணும், வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கணும், வீட்டில் நிறைய குழந்தைகளுக்கு கல்வியில மேம்பாடு ஏற்படணும், எங்களுக்கு ஆரோக்கியம் பெருகணும், ஐஸ்வர்யம் பெருகணும், நல்லதெல்லாம் நடக்கணும். இவ்வளவுதான் மனசுக்குள்ள நீங்க வேண்டிக்கிறீங்க.
இது என்னைக்கு வேணாலும் சொல்லலாமா ஐயா?
இது என்னைக்கு வேண்டாம்னு சொல்லலாமா? இன்னைக்கு கூட சொல்லலாம்.
ஓ!
அது கணேச சதுர்த்தின்னு கிடையாது, ரொம்ப பவர்ஃபுல் முத்திரை. நினைச்சிட்டு விநாயகனை இப்படி ஒரு 2 நிமிஷம் மனசுக்குள்ள வேண்டிக்கிறது தான். இதெல்லாமே மனதினுள் வேண்டுவது தான். ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். அதே போல கணபதி ராம் கிட்ட ஒரு 2 புஸ்தகத்தை வச்சிருப்பேன்.
ஓ!
இது இந்த 2 புஸ்தகம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், எனக்கு இன்னி வரைக்கும் நான் முகநூல்ல பதிவிடுவேன். தினமும் காலை விநாயகர் பேரை தான் பதிவிடுவேன். எடுத்த உடனே வெடிகாலையில எடுத்த உடனே விநாயகர் பேரை தான் பல ஆண்டுகளாக பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையிலே முன்னேற்றம். பலருக்குமே ஏதோ ஒரு வகையிலே புதனும் சனீஸ்வரனும் சேர்ந்திருப்பார்கள். வேலையில ஒரு நல்ல வேலை கிடைக்காது. புதனும் கேதுவும் சேர்ந்திருப்பார்கள். ஃபினான்ஷியலா ரொம்ப படுத்திடும் இதெல்லாம். இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா அப்படின்னு சொன்னா, ஒண்ணு மௌனமா இருக்கணும். அப்பப்போ மௌனமா இருக்கணும்னு சொல்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. மற்றொன்று, சமூக வலைத்தளங்களை எல்லாருமே பயன்படுத்துறோம். ஆனா சமூக வலைத்தளங்கள்ல தேவையற்றதை பேசுவது, சண்டை சச்சரவுகளை பேசுவது, ஊர்வம்பு பேசுவதெல்லாம் இன்னும் நம் கர்மாவை சேர்த்து விடும். இதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால், காலையில எழுந்திருக்கிறீங்கல்ல, நான் தினமும் விநாயகரது பெயரை போஸ்ட் செய்துவிட்டு தான் ஆரம்பிப்பேன். இது வந்து எனக்கு சுவாமி சத்யசாய் பாபா ஒரு தடவை கனவுல சொன்னார், இதை போல செய்து பார், வாழ்க்கையிலே எந்த ஒரு துன்பமும் வராது, பெரும் பெயர் புகழ் கிடைக்கும் என்றார். அடுத்தவர்களுக்கும் இதை நான் சொல்லியிருக்கிறேன். பலரும் காத்தால் என்ன பண்ணுவாங்க, சுமுகாய நமக, ஏகதந்தாய நமக, கபிலாய நமக, கஜகர்ணிகாய நமக, லம்போதராய நமக, விகடாய நமக, விக்னநாசாய நமக, கணாதிபாய நமக, தூம்ரகேதுவே நமக, பாலச்சந்திராய நமக, கஜானனாய நமக, கணபதியே நமகன்னு பிள்ளையாரின் 12 பெயர்கள்னு கூகுள் பண்ணா வந்துடும்.
ஓகே.
அதை எடுத்து at least cut copy paste பண்ணி விநாயகருடைய பெயருடன் நாளை துவங்கலாம். வெள்ளை கொம்பன் விநாயகனை போற்றி என்று சொல்லியும் துவங்கலாம். ஏதோ ஒரு வகையிலே விநாயகனை
எழுந்த உடனே ஏதோ ஒரு விநாயகர் பெயரை உச்சரிச்சிடணும்.
உச்சரிச்சிடணும். இன்னி வரைக்கும் நான் செய்யக்கூடிய மற்றொன்று, நாம் உறங்குவது என்பது 12ஆம் இடம். தூங்கும் பொழுது 1008 கவலையோட தூங்குறோம், ஏதேதோ சிந்தனைகள். படுக்கையிலிருந்து காலை இறக்கிறதுக்கு முன்னாடியே விநாயகனை நம்பி விநாயகனை ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுட்டு நாளை துவங்குங்களேன்.
அந்த நாள் வெகு சிறப்பாக இருக்கும் உங்க வாழ்க்கையில. அதுக்கப்புறம் துன்பமே இருக்காது. ஒரு இனம் புரியாத அமைதி, கணபதி நம்முடன் இருக்கிறான் என்று வந்துவிடும். இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலே அந்த விநாயகருக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நம்ம குழந்தைப்பா இவன், நம்ம பையன் இது, நம்ம பொண்ணு இது, இவங்களை காப்பாற்றணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். எனவே தான் நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. ஒருத்தனுக்கு வாழ்க்கையில நல்ல நேரம் வரும் பொழுதுதான் ஓம் கம் கணபதையே நமஹ, ஓம் கம் கணபதையே நமஹ, ஓம் கம் கணபதையே நமஹன்னு சொல்லுவான். அன்னியிலிருந்தே அவனுக்கு ஜாக்பாட் அடிச்சிருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி தான். சொல்லுங்க
சரிங்க. இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் வந்துட்டு எப்படி வாங்கணும், அப்படி வாங்கினா நம்ம என்ன செய்யணும்? ஒரு அடி வாங்கினா, 2 அடி வாங்கினா, 3 அடி வாங்கினாதான் சொல்றீங்க. இப்ப பலகாரம் என்ன படைப்பது? விநாயகருக்கு பலகாரம் என்ன படைப்பது? இல்ல படைக்க முடியாதவங்க சிம்பிளா எப்படி வழிபடலாம்?
அம்மா. விநாயகருக்கு பலகாரம் என்று சொன்னால் இனிப்பு கொள்ளுக்கட்டை, வெள்ளை கொள்ளுக்கட்டை, அல்லது ஒன்றும் இல்லைன்னா பொட்டுக்கடலையே கொஞ்சோண்டு வெள்ளத்தோட மிக்ஸ் பண்ணி விற்கிறது, பொரி, அவல், சிறிய பாயசம், எதை வேண்டுமானாலும் படைத்து அதை மற்றவருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம். விநாயகருக்கு வந்து அவன் வந்து அன்னதான பிரியன்னு அவனுக்கும் சொல்லலாம். அப்போ ஏன்னா குழந்தை அல்லவா, அவனுக்கு வந்து எல்லாருக்கும் செய்வது, நல்லதை செய்வது, நலத்தை செய்வது பிடிக்கும். அவன்தான் ஓம்காரமாகவும் இருக்கிறான். தினமும் காலையில் எழுந்து 21 முறை ஓ எடுத்த உடனே இவ்வளவு நீட்டமா சொல்ல முடியாது, கொஞ்ச நாள் ஆகும். சொல்லி பாருங்களேன், இல்லாட்டி கேட்டு பாருங்களேன். உங்களுக்கே வாழ்க்கையில் விநாயகன் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வருவதை அனுபவத்துல உணர்ந்துருவீங்க. அது என்ன தோஷமா இருந்தாலும் சரி, அதை ஜாதகத்துல உடனே சரியாக ஆரம்பிச்சிடும். விநாயகனுக்கு அவ்வளோ ஒரு வல்லமை. ஆனா நான் எளிமையாக என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னால் கூட ஒரு சிறிய தண்ணீர் இருக்கு இல்லையா, அது ஏதாவது ஒரு மரத்துக்கு ஊற்றி விட்டு விநாயகா எங்களை காப்பாத்துப்பா அப்படின்னு நினைச்சாலே போதும். ஏன்னா அவனை மாதிரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் உலகத்துல வேற யாருமே கிடையாது. பொஹ்ரா கணபதி அப்படின்னு ஒரு கணபதி உண்டு உதய்பூர் கிட்ட. நீங்க இப்போ ரொம்ப கடன் கஷ்டத்துல இருக்கீங்க, உங்களை யாராலையுமே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொஹரா கணபதி என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல அந்த உதய்பூர் மன்னனே கடனை சிக்கிட்டானாம். அவனுக்கு திடீர்னு அசரீரி கேட்குது, என்னை நினைத்து கொண்டு இந்த கடன் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய், உனக்கு ஏதோ ஒரு வகையிலே பொருளாதாரம் வந்துவிடும் என்று. அதுல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு தெரியும் நார்த் இந்தியன்ஸ் கொஞ்சம் நல்ல ஒரு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கு ஒரு காரணம் இந்த பொஹரா கணபதி கிட்ட வேண்டிக்குவாங்க. இந்த பொஹரா கணபதினு கூகுள் பண்ணா வந்துடும், BOHRAன்னு.
ஓகே.
அவர் நல்ல ஆடை ஆபரணங்களோட சர்வ அலங்கார பூஷிதரா இருப்பார்.
அந்த கணபதி கிட்ட, அப்பா பொஹரா கணபதி, எனக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில பணத்தை கொடு, பொருளாதாரத்தை கொடு, எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்லி கூட வேண்டிக்கலாம், அது போல பல மடங்கு கிடைக்குமா, அது கிடைச்சால் நான் சமுதாயத்திற்கு நல்லவனாக இருப்பேன், நலத்தை செய்வேன் என்று வேண்டிக் கொண்டால் உடனே அது கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சிலருக்கு நிலம் சார்ந்த தோஷங்கள், ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் இருக்கும். இவங்க என்ன பண்ணலாம், மவுண்ட் பிரம்மோ இந்தோனேஷியா கணபதினு கூகுள் பண்ணா ஒன்று வரும். ஓகேவா உங்களுக்கு?
ஸோ போரா வந்துட்டு நம்ம ஊர் ஜெய்ப்பூர் இந்தியாலே இருக்கு. இவர் வந்துட்டு இந்தோனேஷியால இருக்காரு.
இந்தோனேஷியால இருக்க ஒரு போட்டோவை தான் வழிபட முடியும். ஏன்னா இவர் இருக்கிறதே ஒரு பூகம்பம் வெடிக்கக்கூடிய மலை மேல இருக்கார், ஆக்டிவ் வால்கனோ மேல. உலக அதிசயங்கள்ல ஒன்று இவர். இந்தோனேஷியா மவுண்ட் பிரம்மோ, BROMO, பிரம்மான்றத பிரம்மோ, மவுண்ட் பிரம்மோ கணேஷா அப்படின்னு கூகுள் பண்ணா ஒரு வடிவம் வரும், ஒரு விநாயகர் வடிவம்.
பிரம்மோ. ஓகே.
ஒரு காலகட்டத்திலே அங்கே பூகம்பத்தால், அந்த இயற்கை சீற்றங்களால, வால்கனோனால, எரிமலையினால பலரும் இதாயிட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த ஊர் பெரியவர்கள் ஒரு 1000 வருடங்கள் முன்னால் அந்த விநாயகனை இங்கே வைத்து விட்டார்கள். இன்னி வரைக்கும் அதனால பாதிப்பு யாருக்கும் கிடையாது. அந்த அதோடு அது அப்படியே கண்ட்ரோல் ஆகி அங்கேயே நின்றுச்சு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய சித்த புருஷர் அதை செய்திருக்கிறார். நீங்க என்ன பண்ணுங்க, வாழ்க்கையில எத்தனையோ பேர் நினைக்கிறோம், ஏண்டா எங்க போனாலும் ஏதோ ஒரு அடிபடுதுடா வாழ்க்கையில, திடீர்னு ஆரோக்கியத்துக்குன்னு என்னால உடம்பே முடியாதா அப்படின்லாம் நினைக்கிறவங்க, இந்த மவுண்ட் பிரம்மோ கணேஷான்னு கூகுள் பண்ணா வருது இல்லையா படம், அந்த படத்தை செல்போன்ல கும்பிட்டாலும் சரி, இல்லை டவுன்லோட் பண்ணி பேக்கெட்ல வச்சுக்கிட்டாலும் சரி, வழிபட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில திடீர்னு பார்ப்பீங்க, எல்லாமே ஒரு பாசிட்டிவா லைஃப்ல மாறுவதை அனுபவத்திலே உணரலாம்.
ஸோ போரா பிரம்மோ ரெண்டு பேரையுமே வீடியோலயே பார்த்து கும்பிட்டுக்கலாம்.
கும்பிட்டுக்கலாம், இதெல்லாம் அவ்வளவு தூரம். அதே போல தாய்லாந்தில் இருக்கக்கூடியது படுத்து கொண்டிருக்கக்கூடிய கணபதி அவரு.
ஓ,
சிலருக்கு வந்து திருமணமே ஆகலை அப்படின்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க இல்லையா, பிங்க் கணபதி அவரு.
பிங்க் கணபதியா? ஓகே.
அவர் வந்து சுக்கிரனோட தன்மை படைத்த கணபதி. அப்போ அந்த பிங்க் கணபதி தாய்லாந்துன்னு போட்டா ஒரு படம் வரும், படுத்துட்டு அப்படி உக்காந்துட்டு இருக்காம ஒரு பெரிய கணபதி. அவரை வழிபட்டு விட்டால் எப்பேற்பட்ட, இதெல்லாம் நீங்க செல்போன்லயே வழிபட்டுக்கோங்க, இதுக்காக அவ்வளவு தூரம் போக முடியாது இல்லையா. அதனால பிங்க் கணபதினு வழிபட்டு சுக்கிரனுக்கு சார்ந்த தோஷங்கள் இருந்தால், அது ஜாதகத்துல சுக்கிர தோஷம்னா பல்வேறு வகை, அது கேதுவோட இருக்கும், ராகுவோட இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா அன்றாட செலவுக்கு பணத்தட்டுப்பாடுகள், திருமண தாமதங்கள்லாம் இருந்தா அவரை மனசார வழிபட்டால் உடனே அது சரியாக துவங்கும். அதே போல சிலருக்கு செவ்வாய் கேது அதெல்லாம் இருக்கும். அவர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய கணபதி, உலகின் மிகப்பெரிய கணபதி, அதுவும் தாய்லாந்துல தான் இருக்கு, கூகுள் செய்து வழிபடலாம். அவர்கள் ஃப்ரா ஃபினகேஸ்வரா என்று சொல்லி விநாயகனை வழிபடுகிறார்கள். இதே போல இந்தோனேஷியாவின் அந்த ரூபாலையும் ஒரு கணபதி ஒருவர், பல்வேறு இடங்களில் விநாயகனது வழிபாடு பரவி கிடக்கிறது. விநாயகரை எப்பொழுதெல்லாம் நினைக்க துவங்கிவிட்டோமோ வாழ்க்கை இனிக்க துவங்கிவிடும். உங்களுக்கு விநாயகன் அருளத் துவங்கிவிட்டான். எனவே தான் இதை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறான், உங்களை காத்து கொண்டும் இருக்கிறான். இனி கவலை வேண்டாம். வாழ்க்கையில் இனியவை யாவும் அந்த விநாயகனின் பேரொரு கருணையினாலே மலரும். சொல்லுங்க.
நன்றி ஐயா.